நமஸ்தே. Sri Paramjyoti Amma Bhagavan சரணம். நான் மிகவும் நன்றியுடன் என் வாழ்வில் நிகழ்ந்த அனுபவத்தையும் அற்புதங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் பற்பல அற்புதங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நான் இந்த தர்மத்திற்கு என் வாழ்வியல் மிக நெருக்கடியான சமயத்தில் வந்தேன். எங்கள் குடும்பத்தின் மிகப்பெரிய துயரம் என்னவென்றால், எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் குழந்தைகள் இல்லை. இது ஒரு பெரும் கர்ம தோஷம் எங்களுக்கு. நான் தர்மத்தில் வந்த பிறகு மற்றும் ஹோமங்களிலும் பூஜைகளிலும் கலந்து கொண்ட பிறகு பெற்ற மிகப்பெரிய அற்புதம் என்னவென்றால், எங்கள் திருமணத்திற்கு 15 வருடங்களுக்கு பின்பு ஸ்ரீ அம்மா பகவான் எங்களுக்கு கர்ம விமோச்சனம் அளித்தார். மேலும் ஆரோக்கியமான, அறிவு மிகுந்த, தெய்வத்தின் மேல் அன்பு கொண்ட ஒரு ஆண் குழந்தையை எங்களுக்கு ஆசீர்வதித்தார். கோடி நன்றிகள் எங்கள் அன்பான அம்மா பகவானுக்கு. ஜெய் போலோ கர்ம விமோச்சன அனுகிரக பிரதாதா பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு ஜெய். ஜெய் போலோ சந்தான பிரதாதா பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். என் கணவர் பல வருடங்கள் பிராஸ்ட்ரேட் பிரச்சனையால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார். அவர் இதன் காரணமாக பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெறுவதற்கு கூட நினைத்தார். ஆனால் என் வைத்தீஸ்வர அம்மா பகவான் அவர் பணி காலத்தை முழுமையாக முடித்த பின்னே ஓய்வு பெற ஆசீர்வதித்தனர். அவர் பெருந்தொற்று நோய் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது குடலிறக்கத்தால் பாதிக்கப்பட்டார். அதனால் எங்களால் மருத்துவமனைக்கு செல்ல இயலவில்லை. நாங்கள் எங்கள் பிரார்த்தனை குழுவில் என் கணவரது ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ அம்மா பகவான் எங்களை ஆசீர்வதித்தார்கள். மேலும் எல்லா மருத்துவமனைகளும் திறக்கப்பட்டன. நாங்கள் மருத்துவர்களை கலந்து ஆலோசித்தோம். மற்றும் 2 அறுவை சிகிச்சைகளும், அதாவது பிராஸ்ட்ரேட் மற்றும் குடல் கீழிறக்கம் அறுவை சிகிச்சைகள் ஒன்றன் பின் ஒன்றாக குறுகிய கால இடைவெளியில் நடைபெற்றன. அம்மா பகவான் அற்புதமாக 2 அறுவை சிகிச்சைகளையும் குறுகிய கால அவகாசத்தில் செய்து முடித்தார்கள். புற்றுநோயின் ஆரம்பத்திலிருந்து என் உயிரை காப்பாற்றிய என் அம்மா பகவானுக்கு நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகள் இல்லை. எனது மூல நோய்க்கு சரியான நேரத்தில் நான் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளவில்லையெனில் அது புற்றுநோயாக மாறி இருக்கக்கூடும். ஆனால் என் அன்பான அம்மா பகவான் என்னை காப்பாற்றினார்கள். இந்த ஆரோக்கிய அற்புதங்களை எங்கள் வாழ்வில் நிகழ்த்தியமைக்கு கோடி கோடி நன்றிகள். அனந்த கோடி நன்றிகள் என் பிரியமான அம்மா பகவான். அளப்பரிய நன்றிகளுடன் எப்போதும் தங்கள் கமல திருவடிகளில். மினி சதிகுமார்ஜி, திருவனந்தபுரம்.